இளைய தளபதி விஜய் அவர்கள் தனி கட்சி தொடங்கியிருக்கிறார். இதோ வருவார், அதோ வருவார், இப்பொழுது வருகிறார், அப்பொழுது வருகிறார். ரஜினிகாந்தை போல் தனது படம் ஓடுவதற்காகத்தான் அவர் கூறுகிறார். அவர் அரசியலுக்கு வரப்போவதில்லை என்றெல்லாம் கூறினார்கள். அவர் அரசியலுக்கு வருகிறாரா, வர வைக்கப்படுகிறாரா, வந்தாரா, வரவழைக்கப்பட்டாரா என்பது விவாதத்துக்குரியதுதான். ஆனாலும் அவர் இப்பொழுது வந்தே விட்டார், துணிந்து வந்திருக்கிறார். அவரை நாம் பாராட்டத்தானே வேண்டும். வெறும் படம் ஓடுவதற்காக, வசூலுக்காக இல்லாமல், படத்தை வெற்றி பெறுவதற்காக அவர் அரசியலுக்கு வராமல், இருக்கிற படத்தை முடித்துவிட்டு நான் முழுமையாக அரசியலுக்கு வருகிறேன் என்று கூறுகிறார். அதை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். அதனால் நாம் வாங்கண்ணா, அட வாங்கண்ணா என்று அழைக்கலாம். அவரே வெளியிட்ட அறிக்கை: அன்பான தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். விஜய் மக்கள் இயக்கம் பல வருடங்களாக தன்னால் இயன்ற வரையில் பல்வேறு மக்கள் நலத் திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருவது நீங்கள் அனைவரும் தமிழக மக்கள் அறிந்ததே. இருப்பினும் முழுமையான சமூக, பொருளாதார, அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டும் இயலாத காரியம். அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. எனவேதான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கப்படுகிறது. தற்போதைய அரசியல் சூழல் பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்ததே. நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால், நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் என்று ஒருபுறமும் நம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்துக்குமான முட்டுக்கட்டைகள் நீக்கமற நிறைந்துள்ளன. ஒரு தன்னலமற்ற, வெளிப்படையான, சாதி மத பேதமற்ற, தொலைநோக்கு சிந்தனை உடைய, லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை, பட்டவர்த்தனமான உண்மை. மிக முக்கியமாக அத்தகைய அரசியல் நம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு, அம்பேத்கர் உருவாக்கிய நம் அரசியல் சாசனத்திற்கு உட்பட்டு, தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் சார்ந்து, இந்த மண்ணுக்கேற்ற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறப்பால் அனைவரும் சமம் என்கிற சமத்துவ கொள்கை பற்று உடையதாகவும் இருக்க வேண்டும். அத்தகைய அடிப்படை அரசியல் நாகரிக மாற்றத்தை மக்களின் ஏகோபித்த அபிமானமும் அன்புமற்ற முதன்மையான ஒரு மக்கள் சக்தியால் தான் சாத்தியப்படுத்த முடியும். வெறும் விஜய் மக்கள் இயக்கத்தால் அது எப்படி முடியும்? இந்நிலையில் என்னுடைய தாய் தந்தை சோபா அவர்கள், எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களுக்கு அடுத்து எனக்கு பெயர், புகழ் மற்றும் எல்லாமும் கொடுத்தது தமிழக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள்தான். தமிழ் சமுதாயத்திற்கும் என்னால் முடிந்த வரையில் இன்னும் முழுமையாக உதவ வேண்டும் என்பதே எனது நீண்ட நெடிய கால எண்ணம் மற்றும் விருப்பமாகும். எண்ணி துணிக கருமம் என்பது நம் வள்ளுவன் வாக்கு. அதன்படியே தமிழக வெற்றிக் கழகம் என்கிற பெயரில் எமது தலைமையான அரசியல் கட்சி துவங்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் முறைப்படி பதிவு செய்ய எமது கட்சியின் சார்பில் இன்று விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக 25/1/24, அதாவது கடந்த ஜனவரி மாதம் அன்று சென்னையில் நடைபெற்ற மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் கட்சியின் தலைவர் மற்றும் தலைமை செயலக நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியின் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சட்ட விதிகள் பைலாஸ் முறைப்படி ஒப்புதல் வழங்கப்பட்டு அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் நமது இலக்கு. தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்ற பின்வரும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் தமிழ்நாடு சார்ந்த கொள்கைகளின் வெற்றிக்கும், கவனியுங்கள், முக்கியமாக தமிழ்நாடு சார்ந்த கொள்கைகளின் வெற்றிக்கும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்குமான எமது கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம் மற்றும் செயல் திட்டங்களை முன்வைத்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுடன் தமிழ்நாட்டு மக்களுக்கான நாம் அரசியல் பயணம் துவங்கும். இடைப்பட்ட காலத்தில் எமது கட்சியின் தொண்டர்களை அரசியல் மையப்படுத்தி அமைப்பு ரீதியாக அவர்களை தயார் நிலைக்கு கொண்டு வரும் பணிகளும், கட்சியின் சட்ட விதிகளுக்குட்பட்டு ஜனநாயக முறையில் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணிகளும் தீவிரமாக செயல்படுத்தப்படும். எமது ரசிகர்கள் வெறும் விசிலடித்தான் குஞ்சுகள் அல்ல என்பதை நாம் நிரூபிப்போம். தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் மற்றும் கட்சி விரிவாக்கப் பணிகளுக்கு தேவையான கால அவகாசத்தை கணக்கில் கொண்டே தற்போது எமது கட்சி பதிவிற்காக விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. வருகிற 2026 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிடுவதில்லை என்றும் எந்த கட்சிக்கும் நம் ஆதரவு இல்லை என்றும் பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் இந்த நேரத்தில் தாழ்மையுடன் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக, என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி. ஆம், அது மக்கள் பணி. அரசியலின் உயரம் மட்டுமல்ல, அதன் நீள அகலத்தையும் அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள என் முன்னோர் பலரிடமிருந்து பாடங்களை படித்து நீண்ட நெடிய காலமாக என்னை அதற்கு தயார்படுத்தி மனதளவில் பக்குவப்படுத்தி கொண்டுதான் நான் அரசியலுக்கு வருகிறேன். எனவே அரசியல் எனக்கு பொழுதுபோக்கல்ல, அது என் ஆழமான வேட்கை. அதில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளவே விரும்புகிறேன். என் சார்பில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளை கட்சி பணிகளுக்கு இடையூறில்லாத வகையில் அதை முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சேவைக்கான அரசியல் ஈடுபட உள்ளேன். அதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனாக இருக்கும். நன்றி. இப்படிக்கு உங்கள் விஜய், தமிழக வெற்றிக் கழகம் தலைவர். இப்படி அறிக்கை வெளியிட்டுள்ளார் நம் இளைய தளபதி விஜய் அவர்கள். பொதுவாக நடிகர்கள் அரசியலுக்கு வரலாமா என்கிற கருத்து இன்றைய சமூகத்தில், ஊடகத்தில், இணைய ஊடகங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்திய குடிமகனாக பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் அரசியலுக்கு வருவதற்கு அவருக்கு உரிமை உண்டு. அந்த வகையில் மக்கள் பணத்தில் மக்களால் வளர்ந்து மக்களால் இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அந்த மக்களுக்கு நல்லது செய்ய வருகிறேன் என்று சொல்லும்போது நாம் இருக்கிற குப்பி வரவேற்க வேண்டியதானே. அதில் என்ன நமக்கு கருத்து வேறுபாடு? கொள்கையில் கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் அவர் அரசியலுக்கு வருவதிலே என்ன கருத்து வேறுபாடு இருக்கிறது? யாராரோ கட்சி ஆரம்பிக்கிறார்கள், படித்தவர்கள் படிக்கிறார்கள், ஏழை பணக்காரர் என்று ஆரம்பிக்கிறார்கள். இவர் படித்தவர், பண்புள்ளவர், மக்களுக்கு தெரிந்தவர், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். தமிழீழ மக்கள் விடுதலைக்காக இவர் வந்து எத்தனை வாட்டி போராடினார் என்பது, விஜயகாந்துக்கு பிறகு நம் தமிழீழ மக்களுக்காக போராடியவர் தளபதி விஜய் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. அதில் அவர் குறிப்பிட்டது, தமிழக மக்களை சார்ந்து நான் போராடுவேன், அதற்காக செயல்படுவேன் என்று சொல்லுகிறார். அதை நாம் வரவேற்க தானே வேண்டும். அதனால் நாம் முழுமையாக அவரை வரவேற்கிறோம், வரவேற்போம். வாருங்கள் அண்ணா, வந்து நில்லுங்கள் அண்ணா, வெற்றி பெறுங்கள் அண்ணா. உங்கள் கழகம் வெற்றி பெற எங்களுடைய நல்வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.